சந்தைக்கு வந்ததுல டாப்பா பிடிச்சிருக்காங்க ரெண்டு. சூப்பரா இருக்கு. எட்டையாபுரம் பொட்டு அருமையா இருக்கு. பல்லு எப்படின்னு இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பார்க்கலாம்.
பல்லு பார்க்கல. என்ன விலைக்கு முடிஞ்சது?
22, 21, 21
22,000 சொன்னது.
சொன்னது 30 ரூபா சொன்னது.
30 ரூபா சொல்லி 22. அது ஒரு பெருசு பிடிச்சிருக்கீல.
எல்லாம் ரெண்டு சொல்ல மாட்டேன் கோயிலுக்கு போய் மீனாட்சியார சொல்ல மாட்டேன் கோயிலுக்கு போய் அன்னதானம்.
அப்படியா? அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 30.
30, 22. ஏ அப்பா, நல்ல சந்தையிலே இன்னைக்கு தேர்ந்தெடுத்து பிடிச்சு வாங்கியிருக்காங்க.
மனசுக்குள்ள வேண்டி நிறைவேறும். அது அன்னதானம் கொடுக்குன்னு சொல்லி இப்போ 4 வருஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அதான் வருஷம் வருஷம் இந்த சந்தையில வந்து
நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அதே மாதிரி அமைஞ்சிட்டு.
நல்ல மாதிரி நல்ல அதே மாதிரி
சரி, விலையெல்லாம் எதுவும் குறைக்க முடிஞ்சதா எப்படி?
இல்லை சௌரியம் இன்னைக்கு பார்க்கும்போது சௌரியம்.
4000.
ரெண்டும் சேர்த்து 14,000.
ம்.
சரி, என்ன வீட்டுல இருந்து சந்தையில நேரடியா வந்து வாங்கிட்டீங்களா?
ஆமா, நேரடியா வந்துதான்.
எல்லாரும் இந்த மாதிரி வர்றதுக்கு யோசிப்பாங்க.
ஆமா ஆமா, நானும் இப்ப ஆடு வாங்க போறேன்.
அப்படியா?
ஆமா,
இல்ல ஆடுகளை பத்தி விவரம் தெரியுமா உங்களுக்கு?
நாங்க ஆடு வளர்ப்போம்ல.
இல்ல ஒரு ஆடு என்ன விலைக்கு வாங்கலாம்
ரெண்டு மாதிரிக்கும் ஒரு ஆடுனா 20,000 ரூபாய்க்கு போகும்.
போகும்? ஓரளவு வளர்த்துக்கிட்டே இருந்தா அந்த அனுபவம் கிடைச்சிரும்.
கிடா மாதிரி. ஆமா, கிடா மாதிரியா இருக்கணும். நல்ல 15 ரூபாயும்.
இது ரெண்டும் 14,000மா? 15, 7,500 ரூபா ஒரு இது. ரெண்டும் சேர்த்து 15,000 ரூபா. 13,200 காயடிச்ச கிடா. காயடிச்ச கிடா அது 10,000. ரெண்டுமே கிடா தானா? ரெண்டும் கிடான்னா என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் கோயில் திருவிழாவுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எல்லாரும் ஒரு கிடா பெரிய கிடாவா பிடிப்பாங்க, நீங்க ரெண்டு கிடா பிடிச்சிருக்கீங்க.
ஒன்று இது வீட்டுக்கு, இது அன்னதானத்துக்கு.
சரி, அன்னதானத்துக்கு சூப்பர்.
ஆமாம்,
எப்படி விலையெல்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
விலையெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது.
ஆடி மாசம் கிடாக்கு விலையாப்போம்.
ஆமாம், 6 மாதம் கிடாய்க்கு விலை தான்.
கிடாக்கு விலை தான்.
ஆமாம்.
சரி, இது வளர்த்து கொண்டு போறதா உடனே கொண்டு போறீங்களா?
இல்லை இல்லை, ஒன்று 4 நாள் தான். வர்ற செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு கூட. ம், நாங்களே தான் பிடிச்சோம்.
நீங்களே வந்து பிடிச்சிங்களா தரகர் வச்சு? ரெண்டு பேரும் வந்துருப்பீங்களா என்ன?
நாங்கள் தூத்துக்குடியில் இருக்கோம், ஒட்டுநத்தத்துக்கு போகுது.
அப்படியா?
ஆமாம். ம்,
விலையெல்லாம் குறைக்க முடியுதா எப்படி?
குறைக்கெல்லாம் குறைக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொன்ன விலை தான்.
இல்ல எடை கணக்கு பார்த்து வாங்குறீங்களா? இல்ல
எடை கணக்கெல்லாம் எடையெல்லாம் போடுறது கிடையாது, நம்மளா பார்த்து வாங்குறது.
முடியாது, பிடிச்சிருந்தா வாங்கிட வேண்டியதான்.
ஆமாம்.
சரி,
ம்.
ரெண்டு பெரிய கிடா கருப்பு கிடா வாங்கிருக்கீங்களா?
கோயிலுக்கு கேட்டதுக்கு.
இதுவும் கருப்பு அதுவும் கருப்பு. அந்த பெரிய கிடா பத்தி சொல்லுங்க.
ஆமா, ரெண்டும் சுத்த கருப்பு. 33.
33. அவங்க சொன்னது
அவன் சொன்னது 36.
36. இந்த மாதிரி உயரமா தான் பிடிக்க வந்தீங்களா?
இல்ல, ஒரு சின்ன குட்டி ஒரு பெரிய குட்டி பிடிக்கும். ஒரே மாதிரி கேட்டா கிடைக்கல.
ரெண்டு பிடிக்க வந்தீங்க, பிடிச்சாச்சு. இது நல்ல உயரமா இருக்க.
ஆமா, இதெல்லாம் உயரம்.
இது எவ்வளவு நேரம் ஆச்சு இதெல்லாம் வாங்குறதுக்கு?
அதான் ஒரு மணி நேரம் ஆயிட்டு.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு. அவங்க சொன்னது எவ்வளவு?
36.
36. விலையை குறைக்க முடிஞ்சதா?
விலை 3 ரூபா குறைச்சி முடிச்சிருக்கு.
குறைக்க முடிஞ்சதுன்னா இட மதிப்புலாம் இதுல பார்க்க முடியாது இல்லைண்ணா? எப்படி கோயிலுக்கு பார்க்க மாட்டாங்க, பிடிச்சிருந்தா வாங்கிடுவாங்க.
இடமொழி பார்க்க முடியாது, கோயிலுக்கு இடமொழி பார்க்க முடியாது. பிடிச்சிருந்தா வாங்கிக்கணும். இடம் இருக்கணும்.
பல்லுலாம் எப்படின்னா இருக்குது இதுக்கு?
ஆ, பல்லு 3 பல்லு இருக்கு.
பல்லு இது எவ்வளவு?
அது 17.
17. ரெண்டு குட்டி ஆடு 18,000. ரெண்டும் என்ன குட்டி? கெடா குட்டியா? ரெண்டும் பொம்மரி 18,000. நல்லா இருக்கு. ஒரு 2 மாசம் இருக்கும்னா குட்டி போட்டு. சரி, எந்த ஊர் போகுது?
சாமி நத்தம்.
சாமி நத்தம். வேற இதெல்லாம் வாங்கினீங்க? இது மட்டும் தானா?
இது மட்டும்.
இது மட்டும் தான். 18,000 ரெண்டு குட்டி ஆடு.
அது என்ன விலைக்கு முடிஞ்சது? 13 ரூபா. குட்டி கிடையாதா?
குட்டி கிடையாது.
சென்னையா இருக்கா எப்படி?
ஆடு இளஞ்சனை.
இளஞ்செனை. பல்லு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு இளஞ்செனை, குட்டி கிடையாது. 13.
13 ரூபா.
மொத்தம் 5 குட்டி இருக்கு.
5 குட்டி சேர்த்து 15 ரூபா. ஒரு குட்டி 5000 ரூபா.
ஆமா.
எந்த ஊருக்கு போகுது? பக்கத்துல வைங்க.
இங்க தூத்துக்குடி தான், டவுனுக்குள்ள.
தூத்துக்குடி தான். எல்லாமே இந்த இதெல்லாம் சின்ன குட்டியா இருக்கா எப்படி?
இல்ல வளர்ப்புக்கு தான்.
இற கடிக்குமா இதெல்லாம்?
இற கடிக்குமா?
பால் போட வேண்டாம்.
ம்.
இது ரெண்டு கடாவா பொட்டையா?
இது பொன்மரி.
ரெண்டுமே பொம்மரி.
ஆமா, அது 3 கிடா.
இது மூணுமே கிடா.
கிடா மாதிரி.
இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை, இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை.
ஆமா.
இது தனி.
ஆமா, இது தனி.
இது நல்ல பெரிய குட்டியா வாங்கிருக்கீங்க.
ஆமா.
இது தனியா எவ்வளவு சொன்னாங்க?
அது தனியா ஒரு 7 ரூபா கிட்ட வந்து.
7 ரூபா கிட்ட வருதுன்னா ஜாஸ்தி தான்.
ரேட்டு ஜாஸ்தி தான்.
மொத்தமா சேர்த்து 2 4 5 உருப்படி சேர்த்து 15,000 ரூபா.
இல்ல 18 கிட்ட வந்து.
18 கிட்ட வந்து. 3 கிடா 2 பொம்மை.
அந்த 3 கிடா.
பால்குடி குட்டின்னு.
ஆமாண்ணே.
அது போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
போட்டு ஒரு 10 நாள்.
ஒரு 10 நாள் இருக்கும். இது கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கேண்ணே. என்ன எல்லாம் பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களே? கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. மாட்டுப்பால் கொடுக்குறேண்ணே. மாடு வச்சிருக்கீங்களோ?
ஆமா,
இல்ல மாட்டுப்பால் எல்லாரும் இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போய் மாட்டுப்பால் கொடுத்து வளர்க்குறேன்னு சொன்னாங்களே, அது ஆட்டுப்பால் குடிச்சு வளர்ந்தது மாட்டுப்பாலுக்கு செட் ஆகிக்கிடுமா?
கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ.
இல்ல பால் திரையும் தொப்பம் விழும் அந்த மாதிரி களியும் அந்த மாதிரி பிரச்சனை
அதெல்லாம் வரத்தஞ்சியம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மீறி தான் வரணும்.
அது மாரி தான் வரணும். சரி, அந்த மாதிரி போட்டு வளர்த்துருக்கு அனுபவம் இருக்கு என்ன?
வளர்த்து வித்துருக்கோம்.
சரி, இது ரெண்டும் என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? அது எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
2500.
அது 2500, இது 3500.
2500. இது 3500. 2500 3500. விலைகள்லாம் எப்படி இருக்கு பால்குடி குட்டிக்கு?
ரொம்ப கிராக்கா இருக்கு.
என்ன விலை?
நம்ம வீட்டில் உள்ள கடாய்.
வீட்டுல உள்ள கடாயா?
ஆமா, கொடுத்து வந்தோம், கொடுத்தாச்சு.
கொடுக்க வந்தீங்களா? கொடுத்தாச்சா கொடுக்கலையா? என்ன விலை சொன்னீங்க, எப்படி கொடுத்தீங்க?
14 ரூபா சொன்னா 12 ரூபாய்க்கு முடிஞ்சது.
2000 ரூபா குறைச்சு கொடுத்துருக்கீங்க. நியாயமா சொல்லியிருக்கீங்க, நியாயமா வாங்கியிருக்காங்க. சரி, வீட்டுல உள்ள கடாவை நீங்களே வித்துட்டீங்களே?
ஆமா, நாங்க நேரடியா கொண்டு வந்து விற்பனை.
சிலர் வந்து வீட்டுக்கு வியாபாரியை வர சொல்லி விற்பாங்க.
இல்ல இல்ல, நம்ம நேரடியா
நேரடியா விற்கிறது தான் பெஸ்ட்.
16.
ரெண்டு குட்டி ஆடு 16,000. பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும்
ரெண்டும் போட்ட குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி 16,000. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு? பல்லு பல்லு நல்லா இருக்கு. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன? எல்லாரும் இந்த கிடா குட்டியெல்லாம் வாங்கி டக்கு டக்குன்னு சேர்க்கறாங்க.
பெருக்கணும் தான்.
பெருக்கணும். ஆடு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு 10 கிடக்கு.
10 கிடக்கு.
ஆடை கொடுத்துட்டு ஆயிட்டு வரோம். ஒரு ஆடை கொடுத்து வரா பிடிச்சி.
அப்படியா? ஓ, ஒரு ஆடை கொடுத்துட்டு இன்னொரு ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆளை கொண்டு
இதுல என்ன சிறப்புன்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க?
வீட்டில் அப்பா வயசான அப்பா கிடக்கு, இப்பதான் மேய்ச்சிக்கிடுவாரு.
சரி, அவங்க மேய்ச்சிக்கிடுவாங்க. என்ன டாப்பா பெரிய கிடா ஒண்ணு வாங்கியிருக்காங்க, ஒரு சின்ன கிடா ஒண்ணு வாங்கியிருக்காங்க.
மேய்ச்சிக்கிடுவாங்க.
இதுக்கு பல்லு எப்படி இருக்கு?
இது பல்லு 3 பல்லா? எத்தனை பல்லு?
சரி, அதுக்கு
அதுக்கு ஒரு பல்லு.
ஒரு பல்லு, மூணு பல்லு போடலையா அதுக்கு?
பல்லே போடல. ஆமா.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என்னன்னா இது ஆலங்குளம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? பக்கத்துல ஆலங்குளம்.
ஆமா, குலதெய்வம் கோயிலுக்கு. குலதெய்வம் கோயிலுக்கு.
ஆலங்குளத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்களே.
எங்களுக்கு தூத்துக்குடினா நான் வாங்க வந்தது கோயிலுக்கு வந்து ஆலங்குளம்.
சரி, ஆலங்குளம். சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
எல்லாம் ஆடு நல்லா இருக்கும் தான், உயரமா நீளமா இருக்கணும், சீப்பா இருக்கணும்னு நினைச்சு வந்தோம்.
நல்லா உயரமா விலை எவ்வளவு இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கணிப்புல வந்தீங்க? சரி, இருந்து நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க. இது எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அவங்க 22 ரூபா சொன்னாங்க.
பக்கத்துல வைங்க மைக்கா.
அவங்க 22 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்க குறைச்சி கேட்டு இப்போ 19,500க்கு முடிஞ்சிருக்கு.
22 சொன்னதை 19,500 ரூபா.
500க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, இது
இது வந்து 14 சொல்லி 12க்கு முடிஞ்சிருக்கு.
14 சொல்லி 2000 ரூபா குறைச்சி 12,000 ரூபா.
12
இட மதிப்புலாம் எதுவும் கால்குலேஷன் பண்ணிடலாம் என்ன?
இல்லை, பிடிச்சிருந்துச்சு வாங்கியாச்சு.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது
1
21,000. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
21.
ரெண்டு குட்டி என்ன குட்டி? பொட்டையா கிடாவா?
ரெண்டும் பொட்டை.
ரெண்டும் பொட்டை. பல்லுலாம் எப்படி இருக்கு? மேல தட்டப்பாறையில இருந்து ரெண்டு நல்ல கலர் கிடாவா?
ஆமா,
நல்ல கலர், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரெண்டுக்கும் பல்லு போட்டிருக்காது இல்ல?
இல்ல இல்ல, பல் போடல, பல் போடல.
என்ன தேவைக்காக பிடிச்சிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போறதா? உடனே
இல்ல, கோயிலுக்கு தான், சாத்தான்குளம் கோயிலுக்கு.
ரெண்டு நாள்ல கொண்டு போறீங்க.
ஆமா, சனிக்கிழமை வெட்டுறது.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க?
27 சொன்னாங்க.
27 ரெண்டையும் சேர்த்து 24.
ஆமா, 24 வாங்கிருக்கு.
ஒரு கிடா 12,000 ரூபா.
மைக்கு நேரம் எப்படி இருக்கணும்பா? எப்படி இருக்கணும்பா?
12,000 ரூபாய் வாங்கிருக்கீங்க.
என்ன எப்படி இருக்கணும்?
சரி
என்ன?
7 மணிக்கு வந்தோம்.
சரி.
7 மணிக்கு வந்து மணி எத்தனை? 8:30.
ம்
8:30க்கெல்லாம் முடிஞ்சுது. வாங்கியாச்சு ரெண்டு மணி.
இவ்வளவு நேரம் சுத்தி சுத்தி பாத்துருக்கீங்க, பரவாயில்ல.
விளப்பாட்டம் நல்லா இருக்கு, பரவாயில்ல.
என்ன விலைக்கு முடிஞ்சது? 8,500. நல்லா இருக்கு. எட்டையாபுரம் பொட்டுல வித்தியாசமான கலரு, பல்லு போடாது. கோயிலுக்கு தானா நீங்க?
வாங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. சந்தை கிராய்க்கு தான் 18,000.
கிராக்கி தான். என்ன எல்லாம் வர்றவங்க எல்லாம் கிராக்கி கிராக்கி அப்படி கீழே
ஆமா.
நாங்க இந்த கிடாயை வந்து 15 15.5க்கெல்லாம் பார்த்தோம்.
எதிர்பார்த்த. சரி,
இப்ப கிடா வந்து 3000 கூட.
3000 ரூபா கூட்டிட்டு ரெண்டு ஒரே ஆள்கிட்ட வாங்குனீங்களா தனித்தனியா வாங்கினீங்க?
ரெண்டு ஒரே ஆள் தான்.
எப்படி வாங்கிருக்கீங்க? எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 22 ரூபா சொன்னாங்க.
சரி, ஒண்ணு ஒண்ணு.
ஒன்று ஒன்று.
சரி.
நான் 16 கேட்டோம், 17 கேட்டோம், கொடுக்க மாட்டாரு.
சரி,
18,500.
ஒவ்வொரு கிடாவும் 18,500.
18,500 18,500.
இடம் நிக்குமா எப்படி? ரெண்டும் கிடா. என்ன தேவைக்காக போகுது?
வளர்த்து விற்கிறதான்.
வளர்த்து விற்கிறதுக்கு.
ஆமாம்,
எல்லாரும் தாயாடு செனையாடு ரெண்டு குட்டியோட அப்படி வாங்குறாங்களே,
இது கிடாமரியாக வாங்கி வளர்க்குறது தான் லாபம்.
லாபமா?
ஆமாம்,
இல்ல அது குட்டி போடும், இது நம்ம வித்துட்டா ரெண்டாவது மறுபடியும் மறுபடியும் சந்தைக்கு அலையணுமே,
இதே 3 மாதம் வளர்த்தாலும் முதலாயிரும்ல. அது குட்டி போடும், அது குட்டியை வளர்க்கணும் வைக்கணும்.
முதலாயிருமா?
இது அப்படி கிடையாதுல்ல, என்ன இறை வச்சாலும் திங்கும்.
பிரச்சனை கிடையாது.
இது பராமரிப்பு செலவு கம்மிங்க அப்படியா?
இது ஈஸி. எதுவும் இறப்படல காய்ச்சல் இது வந்தாலும் பிரச்சனை கிடையாது. எந்த ஊசினாலும் தைரியமாக போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
கிராமம் இருந்து லாபம். என்னைக்குனாலும் நினச்சி சீர் உடனே விற்றுக்கலாம்.
ம்
தாயாடுகள் நம்ம நினச்சி சில நேரம் வேலை இருக்கும், சில நேரம் வேலை இருக்காது.
ஓ, எப்பவுமே டிமாண்டா இருக்கும்,
இது அப்படி கிடையாது. எப்பவுமே கிடாமரிங்கிறது எப்பவுமே எந்த சீசனாலும் விற்றுக்கலாம். தாயாடுகள் ஒரு சீசன்ல விற்கும், ஒரு சீசன்ல விற்காது. இது அப்படி கிடையாது.
விற்காது. இது இப்போ வாங்கின விலை ரெண்டும் சேர்த்து 17,000.
17,000. ஆமாம் ஆமாம்.
ஒரு குட்டி எவ்வளோ வருது அப்போ?
இது 10,000 இந்த மாதிரி.
ஓ, அது 10,000மா?
ஆமாம் ஆமாம்.
10 இது 7ஆ?
10 இது 7,000.
சரி, இப்போ 10 ரூபாய்க்கு வாங்கி 3 மாசம் வளர்த்தா நம்ம எவ்வளோக்கு விற்கிற முடியும்?
10 ரூபாய் வாங்கினா ஒரு 6-7 ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும்.
நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம தீவனம் கொடுத்து வளர்க்கறோமோ அந்த அளவுக்கு.
வளர்க்குறத பொறுத்து
இந்த கலருக்கு தான், வேற என்ன கலருக்கு ஆசைப்பட்டு தான் வாங்குறது. நம்ம எந்த அளவுக்கு கை தீவனம் கொடுத்து வளர்க்கமோ அந்த அளவுக்கு ஆ
இருக்கும். ஆனா லாபம் இருக்கு.
ஆமா, நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. அதனாலதான் வாங்கினா 17,000 ரூபாய்க்கு வாங்கினா வளராது. நம்ம எந்த அளவுக்கு இறை போட்டு துட்ட துட்டுன்னு பார்க்காம தீவனம் போட்டு வளர்க்கமோ அந்த அளவுக்கு ஆடு ஆடாது.
இருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆடுகள் கிடாக்கள் வளர்ப்பீங்க?
நம்ம ஒரு 20 வேணா வரைக்கும் வளர்ப்போம் வீட்டில்.
ஒரே ஆளு 20.
ஆமா ஆமா, கிடாமரி மட்டும்தான்.
500.
6,500. செங்குட்டி கொட்டையா கிடாவா?
கிடா குட்டி.
கிடா. இது இந்த துள்ளுமறிக்கு கொடுப்பாங்களா? அதுக்கா?
அதே தான்.
அதுக்குதானா? செங்குட்டி கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாங்களே.
ஆமாம் ஆமாம்.
வந்திருக்கா செங்குட்டி?
வரல.
எவ்வளவு நேரம் ஆச்சு இதை வாங்குறதுக்கு?
இது வாங்க காலைல 5 மணிக்கு வந்துருக்கோம்.
5 மணி ஆயிட்டா? 5 மணில இருந்து இவ்வளவு நேரம் கிடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒண்ணுதான் வந்திருக்கப்போ. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க 7,500 சொன்னாங்க.
சொன்னது 7,500.
ஆமாம், நாங்கள் 6,500 வாங்கி.
சரி, இதுக்கு இட மதிப்புலாம் கிடையாது. சொன்னது 7,500, கேட்டது
இடம் மதிப்பெல்லாம் கிடையாது. கேட்டு 6.5க்கு வாங்கி.
5.5க்கு கேட்டு 6.5க்கு வாங்கியிருக்கு.
ஆமாம்
தேவை இருக்கிறதுனால வாங்கியாச்சு.
ஆமாம்.
இருந்து வரீங்க. ஒரே ஒரு கருப்பு கிடா கோயில் குடைக்கு தானா? இந்த ஆடி மாசம்னாலே கோயில் குடைக்கு தான் அதிகமா போகுதுண்ணே. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம். 16 ரூபா சொன்னாங்க.
16,000 சொன்னதை
16,000.
வாங்கினது 16.
15, 1500.
16 சொன்னதை 15,100. சரி, வேற என்ன எல்லாம் பார்த்தீங்க? எவ்வளோ நேரம் ஆச்சு? எவ்வளோ நேரம் பேரம் பேசி வாங்கினீங்க? எவ்வளோ? ஒரு 1000 ரூபா
நாங்கள் ஒரு வியாபாரி நம்பி தான் வந்தோம். அவங்க தான் முடிச்சிருந்தாங்க.
பிடிச்சி கொடுத்துட்டாங்க. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. நல்ல கிட்டா ஒன்று கொண்டு வந்திருக்காங்களே. 10,000 கிடா குட்டி 10,000, எட்டையாபுரம் பொட்டு. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்கண்ணா?
இது கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு. எல்லாரும் இந்த வெள்ளாடு பிடிப்பாங்க, செம்மறி கொடுக்கலாண்ணே?
இல்லை, அந்த கோயிலுக்கு செம்பு தான் கொடுக்கும்.
செம்மறியாடு தான் கொடுப்பாங்க. எப்படிண்ணே இருக்கு விலைவாசி எல்லாம்? எப்படி இருக்கு? குறைக்க முடியுதா?
விலைவாசிலாம் குறைக்க முடியல, எல்லாம் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஜாஸ்தி தான். எதுவும் குறைச்ச விலை இதுல?
ஆஹா, குறைஞ்ச விலைலாம் கிடையாது, எல்லாம் ஜாஸ்தி தான் ரேட்டு.
அவங்க சொன்னதுல இருந்து
விலைவாசி இருக்குது. சொன்னது அவங்க 11 சொன்னாங்க, 1000 ரூபா குறைச்சிருக்கு, 10 ரூபா, 1000 ரூபா.
11 சொன்னதுல இருந்து 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. 3 குட்டியும் சேர்த்து 15.
ஒரு எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, இன்னொன்னு ரெண்டுமே நாட்டுக்குட்டி. என்ன இதெல்லாம் என்ன என்ன தேவைக்காக, எப்படி எவ்வளவு நாள் வளர்ப்பு எப்படி?
குட்டி வரல,
இது நாங்க அந்த ஒரு பாசமா வளர்ப்போம்.
சரி
ஆமா, பாசமா வளர்ந்துட்டு அதுக்கு எப்படியோ அதை செய்வோம்.
சரி. இல்ல எல்லாரும் இந்த எட்டையாபுரம் பொட்டு மயிலம்பாடி தானே பிடிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இதான் கிடைச்சு, இதான் கிடைச்சு.
இன்னைக்கு கிடைச்சது தான் கிடைச்சதா? இப்படி
குட்டி வரதில்ல.
வரத்துல
குட்டி செம்பரி குட்டியில வெள்ளாட்ட மாதிரி ரொம்ப வந்திருக்கு.
எவ்வளவு முடிஞ்சது? அங்க ஒன்று இருக்கா? 18,500க்கு இந்த கடை முடிஞ்சிருக்கு. அது வந்து 10,000. 10,000. எது அது 9,000மா? இது 9,000, இது 18,500.